பண்ணையாரும் குறுநில மன்னரும் அவர்களுக்கு கீழே வேலை செய்கின்ற வேலையாட்களும் தான் வாக்காளர்களை அவங்க சொன்னா அத்தனை பேர் ஓட்டு போடுவாங்க. இப்படி இருந்தது காலம். இன்னைக்கு அதே மாணவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை ஆட்சிக்கு கொண்டு வரணும்னு இந்த மாணவர்கள் முனைப்போடு இருக்கிறார்கள். தேவையானவர்களுக்கு தேவையான அரசியல் கிடைக்கவில்லை என்ற அந்த வெற்றிடத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று இறங்குகின்ற இந்த நிலையை உணர்ந்த நடுநிலையாளர்கள் வாக்குகளை எத்தனையோ பயங்கர கட்டமைப்புலாம் சொல்றாங்க. இப்பவுமே எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டாங்க, பாதி முக்கால்வாசி முடிச்சுட்டாங்க, அப்படி ஒரு ரவுண்டு முடிச்சுட்டாங்க, எல்லாம் சொல்றாங்க, ரைட் தான். ஆனா ஒண்ணு செய்யணும்ல, நீங்க வாக்காளரை பொறுத்து நீங்க இப்ப பரப்புரை சொல்லும்போது வாக்காளர் கேட்பான்ல, என்னென்ன சொன்னீங்க, செஞ்சீங்களா? 40 நாடாளுமன்றம் இருக்கு, அங்க வாதாடுங்க. அப்புறம் நீங்க வந்து நேர நேரம் பேசுங்க. ஆனா மக்களுக்கு ஒரு பாதிப்புன்னு வரும்போது அவங்களுக்கு தங்குதடையில்லாம செய்யறதுக்கு என்ன வழி இருக்கோ, ஆடுற மாட்டை ஆட்டி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும், அதானே சார்.
எம்ஜிஆர் பிளஸ் நேயர்களுக்கு இனிய வணக்கம். தமிழக அரசியல் களத்தில் பல்வேறு விதமான கூட்டணி பேச்சுவார்த்தைகள், பல்வேறு விதமான ஒருகட்ட பல்வேறு விதமான அணுகுமுறைகள், பார்வைகள் எல்லாமே வழக்கம் போல நடந்து முடிந்து விட்டதாக ஒவ்வொரு கூட்டணியிலிருந்தும் வருகின்ற அதிகாரபூர்வமான திரைமறைவு செய்திகள் ஒரு பக்கம் இருந்தாலும், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் திமுக கூட்டணியை, பலம் வாய்ந்த திமுக கூட்டணி எப்படியெல்லாம் எதிர்நோக்க போகிறார், இன்னொரு பக்கம் பல்வேறு விதமான கூட்டணிகளும் வந்து களத்தில் இறங்க போகின்றது, அதையெல்லாம் எதிர்கொள்ள போகிறார், எப்படி எதிர்கொள்ள போகிறார் என்பது குறித்தும், அரசியல் சூழல்கள் இனி வந்து எப்படியெல்லாம் மாறும் தமிழகத்தில் என்பது பற்றியும் நம்மிடையே விரிவாக கலந்துரையாட இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகரும் தமிழக வெற்றி கழகத்தில் அண்மையில் இணைந்த மருத்துவரும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினருமான திரு ஸ்ரீதரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது இளைய தளபதி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயனுடைய அதிரடி ஆட்டம் அதை வேகப்படுத்திட்டு இருக்கு. அதே போல நங்கூரம் போல வந்து அந்த ஆட்டத்தையும் தோற்றாங்க ஒரே நேரத்தில். அது குறித்து வந்து பல்வேறு விதமான புள்ளி விவரமாக வந்து பேசுனீங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேச்சு என்பது ஒரு உத்வேகத்தை கொடுத்தது எல்லாருக்குமே. இன்னொரு கேள்வியும் இருக்கு அப்படின்னா வந்து ஒரு திமுக கூட்டணியை, பலம் வாய்ந்த திமுக கூட்டணி எப்படி எதிர்நோக்கி நிற்க போறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி, அது வந்து திமுக கூட்டணிக்கு எதிர்ப்பா ஒரு மாபெரும் மிகப்பெரிய மெகா கூட்டணி அமைக்க போறோம்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் திமுக கூட்டணிக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றின் பின் ஒன்றாக ஒவ்வொரு கட்சிகளாக போய்கிட்டே இருக்கின்றது.
கடந்த தேர்தலில் இணைந்த கமலஹாசனுக்கு இந்த மாதிரி ராஜ்யசபா சீட்டு கொடுத்து அவரை வந்து ராஜ்யசபா உறுப்பினர் ஆகிட்டாங்க. பலம் வாய்ந்த திமுக கூட்டணியும் கூட்டணியை கட்டமைக்கிற அதிமுக பாஜக கூட்டணியும் பல்வேறு சீமான் ஒரு பக்கம், அவரும் வந்து ஒரு பக்கம் களத்தில் இருக்கிறாரு. இன்னும் சில கட்சிகள், பல்வேறு கட்சிகளெல்லாம் வந்து எதிர்கொண்டு எப்படியெல்லாம் வந்து களத்தில் முன்னேறி தமிழக மக்களுடைய அபரிமிதமான ஆதரவுகளை எப்படி வந்து பெறப்போகிறார். ஏன்னா எம்ஜிஆர் வந்து ஆரம்பிக்கிற பொழுது பல்வேறு விதமான கட்சிகள் இருந்தது, கூட்டணிகள் இருந்தது. எல்லாத்தையுமே வந்து தவிடுபொடியாக்கி தான் வந்து இந்த நிலைக்கு வந்திருக்காரு. அதே போல் விஜயுடைய அந்த வியூகம், அந்த வெற்றியை ஃபார்முலா அதெல்லாம் வந்து எந்த விதத்தில் எப்படி எல்லாம் அமையும்?
நல்ல கேள்வி. அதாவது இதுக்கு வந்து 1967 திமுக
அண்ணா அமைத்த கூட்டணி,
அண்ணா அமைத்த கூட்டணியை சொல்லிட்டு இதை சொன்னால் சரியா இருக்கும். அன்னைக்கு வந்து காங்கிரஸ் பேரியக்கம் தான். அன்னைக்கு இருந்த எம்எல்ஏக்களும் தலைவர்களும் தமிழ்நாட்டில் பெரிய பெரிய ஜாம்பவான்கள், மிட்டா மிராஸ்தார்கள். ஒவ்வொருத்தர் தலைமையும் கீழையும் அவங்களுக்கு கீழே வேலை செய்கிற ஆட்கள் தான் வாக்காளர்களாக வச்சுட்டாங்க. ஒவ்வொருத்தரும் அப்படி கொத்து கொத்தா கொத்து கொத்தா வாக்காளர்களை கைக்குள்ள வச்சுக்கிட்டாங்க.
பண்ணையார்களும் குறுநில மன்னர்களும்,
பண்ணையாரும் குருகுல மன்னரும் அவர்களுக்கு கீழே வேலை செய்த வேலையாட்களும் தான் வாக்காளர்களை அவங்க சொன்னா அத்தனை பேர் ஓட்டு போடுவாங்க. இப்படி இருந்தது காங்கிரஸ். நம் நாட்டுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த கட்சின்னு சொல்லி யாருமே உள்ள போக முடியாத அளவுக்கு இருந்தது. அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் 3 பேரை வச்சு நடேசன் பார்க்கில் ஆரம்பிச்சாங்க. என்ன தைரியத்தில் ஆரம்பிச்சாங்க தெரியுமா?
49
என்ன தைரியத்தில் ஆரம்பிச்சாங்க? மாணவர்களுடைய எழுச்சி.
ஆயிடுச்சு.
திருப்பியும் சொல்றேன், அன்று 1967 அண்ணா வந்து இந்த காங்கிரசினுடைய பேரியக்கத்தின் கட்டமைப்பை, இரும்பு கோட்டையாக இருந்த கட்டமைப்பை குறுநில மன்னர்களும் மிட்டா மிராஸ்தார்களும் எம்எல்ஏக்களும் மந்திரிகளாகவும் தலைவர்களாகவும் அவர்களுக்கு கோடிக்கணக்கான கொத்து கொத்தான வாக்காளர்கள் வைத்திருந்த அந்த சூழ்நிலையில் கத்துக்குட்டியாக நிற்கின்ற மாணவர்களை நம்பித்தான் அந்த திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் களமாண்டது. அன்றைக்கு யார் இதை ஜெயிக்க வச்சது? இதே மாணவர்கள் தான். எப்படி திரும்ப ஜெயிக்க வச்சாங்க? எப்பா இது வரைக்கும் நீ காங்கிரஸ் ஓட்டு போட்ட, மாணவர்கள் அப்பா அம்மா காலில் விழுந்தாங்க.
காமராஜை தோற்கடிச்ச சீனிவாசன் என்ற மாணவர், அது அண்ணா வந்து ஒரு உள்ளுக்குள்ள வந்து வெற்றி இருந்தாலும் காமராஜை தோற்று விட்டாரே அப்படின்னு அந்த ஃபீலிங் பண்ணார். அது ஆரோக்கியமான அரசியல்.
அப்படி ஆமா, அதாவது அதுதான் இந்த மாணவருடைய இயக்கம்ங்கிறது, அந்த மாணவருடைய சக்திங்கிறது. அந்த மாணவர்கள் நினைத்தால் சாதித்து காட்டுவார்கள். ஒரு பாட்டு கூட இருக்கு, மாணவர்கள் நினைத்தால் அப்படின்னு பாட்டு கூட இருக்கு. ஆனால் மாணவர்கள் வந்து ஒரு அரசியலே மாற்றினாங்க. அப்பா அம்மாட்ட காலில் வந்து இன்று எனக்கு ஓட்டு போடும், எங்கள் கட்சிக்கு ஓட்டு போடும், அது புது கட்சி, இந்த தேவை அது வந்து இது வந்து ஒரு டைனமிக் சேஞ்ச் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். இயற்கையின் மாற்றம், இதற்கு இயற்கையில் தேவைப்படும் தேவையான மாற்றங்கள், அரசியல் மாற்றம் அப்படி அன்னைக்கு தேவைப்பட்டுச்சு. இன்னைக்கு அதே மாணவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை ஆட்சிக்கு கொண்டு வரணும்னு இந்த மாணவர்கள் முனைப்போடு இருக்கிறார்கள். நீங்கள் வேணா அதை கிராஸ் பண்ணுங்க. நீங்கள் அரசியல் பத்திரிகையில் வரும், திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா ஃபீல்டு ஒர்க் பண்ணுது, அதிமுக ஃபீல்டு ஒர்க்கு இப்போ பூத் ஏஜென்ட்ல அவங்க வந்து அவங்க சளைத்தவர்கள் இல்லை. பிஜேபி நல்லா வேலை செய்யுது, இந்த பக்கம் டிஎம்கே வந்து ஆட்சியில் இருக்குது, பிஜேபி மத்தியில் இருக்குது, அதிமுக ஒரு ஆண்ட கட்சி, 32 வருஷமாக ஆண்ட கட்சி, பல தேர்தலில் இருந்து அவங்க எலெக்ஷனில் ஓட்டுகளை கொண்டு வரதுல ஜாம்பவான்கள், இதெல்லாம் இருக்குது.
பாஜக
வாஸ்தவம் தான், இல்லைன்னு சொல்ல. திமுகவுக்கு சரியான கூட்டணிகளை, ஸ்ட்ராங்கான கூட்டணி இருக்குது, இதெல்லாம் இருக்கு, ரைட்டு. ஆனால் தமிழக வெற்றி கழகம் எதை நம்பி தெரியுமா இருக்குது? நல்லவர்களை நம்பி. தேவையானவர்களுக்கு தேவையான அரசியல் கிடைக்கவில்லை என்ற அந்த வெற்றிடத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று இறங்குகின்ற இந்த நிலையை உணர்ந்த நடுநிலையாளர்கள் வாக்குகளை
இந்த வாக்குச்சாவடிக்கே போகாம இருக்காங்களே,
30% தான். இந்த 30% வாக்காளர்களும் எந்த கட்சியும் சாராதவர்கள், ஓட்டு போடுறதுக்கும் வாக்குச்சாவடிக்கு போக மாட்டாங்க. இவங்க வாக்கு வரப்போறாங்க.
இந்த முறை வாக்குச்சாவடி வருவாங்க.
இவங்களுடைய கணிசமான வாக்குகள் தமிழக வெற்றி கழகத்துக்கு வரப்போகுது. இதுதான் நான் 67 திமுகவுக்கு மாணவர்கள் எப்படி ஒரு புரட்சி ஏற்பட்டு ஒரு வெகுண்டெழுந்து ஒரு எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய வாக்குகளை அப்படியே கொத்து கொத்தாக கொட்டி குமித்தார்களோ, அதே மாதிரி இப்ப 2026 தேர்தலில் மாணவர்களும் இளைஞர்களும் பெண்களும் நடுத்தர வர்த்தவர்களும் அவங்க வந்து கொட்ட போறாங்க. அதுக்கு இல்லாம இவர்கள் எடுத்து வைக்கின்ற அந்த தலைவர்கள் எடுத்து வைக்கின்ற அந்த வாதங்களை கேட்டு கேட்டு இந்த பெரியவர்களும் இதுவரைக்கும் வாக்களிச்சவங்கள போதுமா, இது வரைக்கும் நம்ம ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு நினைத்து அவங்களும் வாக்களிக்கக்கூடிய சூழ்நிலை அவர் தலைவர் வந்து பிரச்சாரத்துக்கு வரும்போது அதுவும் தெரியும். ஆக ஒட்டுமொத்தம் எதிர்கட்சிகள் என்ன ஒரு பிளே பண்ணாலும் அதையும் மீறி அந்த அந்த விளையாட்டையும் மீறி விளையாடி களத்தில் ஜெயிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. அப்படித்தான் அந்த சூழ்நிலை இருக்கு, அரசியல் சூழ்நிலை.
ஒவ்வொரு கட்சிக்கும் அந்த தேர்தல் வாக்குறுதிகள், தேர்தல் அறிக்கைகள் வந்து ரொம்ப முக்கியமானது.
இது நல்ல கேள்வி. அதே மாதிரி வாக்குறுதிகள், தேர்தல் பரப்புரைகள் ஒவ்வொரு கட்சியும் செய்யப்படுது. ஆனா நீங்க சொல்ற மாதிரி திமுக எல்லாம் வந்து ஆளுங்கட்சி எத்தனையோ பயங்கர கட்டமைப்புலாம் சொல்றாங்க. இப்பவே எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டாங்க, பாதி முக்கால் வேலை முடிச்சுட்டாங்க, அப்படி ஒரு ரவுண்டு முடிச்சுட்டாங்க, எல்லாம் சொல்றாங்க, ரைட் தான். ஆனா ஒண்ணு செய்யணும்ல, நீங்க வாக்காளரை பொறுத்து நீங்கள் இப்போ பரப்புரை சொல்லும்போது வாக்காளர் கேட்பான்ல, என்னென்ன சொன்னீங்க, செஞ்சீங்களா? தண்ணி வரி எத்தனை, சொத்து வரி என்ன, வீட்டு வரி என்ன, கிராமப்புற வசதி என்ன, வேங்க வயல் வசதி என்ன, கள்ளக்குறிச்சி இது 67 பேர் இறந்தது என்ன, கள்ளச்சாராயத்தில் இறந்தது என்ன, செங்கல்பட்டில் 22 பேர் கள்ளச்சாராயத்தில் இறந்தது என்ன, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்ன, இந்த இது அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பெண்களுக்கு எடுக்கின்ற கொடுமைகள் என்ன, இன்னைக்கு வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை
அது தண்டனை அதான் இப்போ தீவிர விசாரணை நடத்தி இப்போ பார்த்தீங்கன்னா
அது இன்னும் இருக்கு, இன்னும் அதுலேயே சர்ச்சைகள் இருக்க தான் செய்யும்.
சார் தண்டனை கொடுத்துட்டாங்க சார் 30 வருஷம்.
அதே கூட இன்னும் சர்ச்சைகள் இருக்குது, அதை பார்ப்போம், அதை பார்ப்போம். இப்படி இன்னைக்கு ஒரு சின்ன பிரச்சனை, அன்றாட பிரச்சனை, நீங்க பெருசா செய்ய வேண்டாம் சார். அன்றாட பொது சுகாதாரம், கல்வி, அடிப்படை வசதி, அடிப்படை கட்டமைப்பு, இதை நீங்க சீராக செய்தாலே ஒரு நல்ல அரசு சார்.
இப்போ பார்த்தீங்க இன்னொரு விஷயம் சார், மாணவ மாணவர்களுக்கு தனியார் பள்ளிகளில் கொடுக்கப்பட்டிருந்த 25% ஏழை மாணவர்களுக்கான அந்த அனுமதி சேர்க்கை அது வந்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக சொல்லி மாணவர்கள் தெரிவித்து அது வந்து கொந்தளிக்கிறாங்க.
சார் நான் என்ன சொல்றேன்னா, அது நான் சொல்றேன்னா, இது அரசியல் பண்ணக்கூடாது. உங்களுடைய முதல் பணி என்ன? தேவைகளை மக்களுக்கு கொடுக்கணும். அந்த மாணவர்களுக்கு அந்த 25% கொடுக்கணும். இதுல வந்து சண்டை போட்டா இருக்கிறது என்ன செய்யணும்?
உடனே செய்யணும் சார்.
அதுக்கு என்ன செய்யணும்? மத்திய அரசு எனார்மஸ் பவர் சார். கல்வி வந்து மாநில கட்டுப்பாட்டில் இல்லை, மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு.
மத்திய அது செய்யணும்.
அப்ப என்ன பண்ணணும்? நீங்க அழிச்சு விட்டுருந்தா யாருக்கு லாசம்? உங்களுக்கு லாஸ் இல்லை. நீங்க அரசியல் பண்ணிட்டு எனக்கு செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி நீங்க அரசியல் பண்ணலாம். ஆனா பாதிக்கப்படுறது யாரு?
மாணவர்கள்
மாணவர்கள். அப்ப என்ன செய்யணும்? ஒரு அரசியல் எம்ஜிஆர் என்ன செஞ்சார்?
உடனடியே வந்து மத்திய அரசு
மத்திய அரசுல ஒரு டிப்ளமசியை பயன்படுத்தினார், ஒரு அரசியல் சாதுரியத்தை பயன்படுத்தினார், ஒரு நல்ல கொள்கைகள் வேறுபாடு இருக்கலாம்.
ஆமா அந்த நல்லுறவை ஏற்படுத்தினார்.
ஆனா அன்னைக்கு இன்னைக்கு சாப்பிடுறதுக்கு நமக்கு வேணுமே, அதுக்கு என்ன பண்றது? அதனால வந்து ஒரு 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 அட்ஜஸ்ட் பண்ணி போய் அந்த காரியத்தை வாங்கி கொடுத்தாரு. நீங்க அதே மாதிரி கேட்கும்போது உங்களுடைய உரிமையை வாதாடுங்க. உங்க நாடாளுமன்றத்தை வச்சு 40 பேர் இருக்கீங்க, வாதாடுங்க, முட்டையிடுங்க, அதெல்லாம் செய்யுங்க. ஆனா அந்த ஐயா கொஞ்சம் கொடுங்க, எங்க மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க, நாங்கள் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு ஒரு டிப்ளமசி பண்ணி அந்த பணத்தை வாங்க வீராப்பு பண்ணீங்கன்னா யாருக்கு சார் கஷ்டம்?
இவங்க என்ன
வீராப்பு பண்ணும்போது நீங்க அரசியல் பண்ணலாம், எங்க தலைவர் எப்படி பேசுறாருன்னு நீங்க பண்ணலாம். ஆனா பாதிக்கப்படுறது மாணவர். அப்போ நீங்க என்ன சொன்னீங்க? ஆட்சிக்கு வந்தோடனே மாணவர்களுடைய கல்வி கடன்லாம் ரத்து பண்ணுறாங்க. ரத்து பண்ணீங்களா? ரத்து பண்ணீங்களா? இதெல்லாம் நீங்க தேர்தலில் கேட்கணும்ல, சொல்லணும்ல,
இப்போ வர தேர்தலில் அது எதிரொலிக்க முடியும், மறுபடியும் மீண்டும் எதிரொலிக்கும்.
அது இருக்கு. அதனால வந்து மத்தியில எந்த ஆட்சி வந்தாலும் மாநிலத்துக்கு வந்து மாத்தாந்தான் மனப்பாயில் தான் இருக்கும். ஆனா அதை வாங்குறது, அதை வாங்கி மக்கள் கொடுக்கறது அந்தந்த ஆட்சிக்கின்ற ஆளுகின்ற ஆட்சி தலைவருடைய அந்த அரசனுடைய அந்த ஆட்சியாளருடைய கேலிபர், திறமை.
இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் பாராட்டே தீரணும். மாற்று கருத்து இருந்தது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில். நேராக போனாங்க, போய் பேசினாங்க. திட்டக்குழு தலைவராக அலுவலர் இருந்தார், நிதியை வாங்கிட்டு வந்தாங்க.
அப்ப அவங்க பேசாம நான் வர முடியாது, நீ என்ன பேசுறது, நீ எனக்கு எல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட் நீ இதை ஓரம் கொஞ்சம் பண்ண சொல்லிட்டு இருந்தா கிடைக்குமா அது?
அது போல ஒரு அணுகுமுறை வர வேண்டும்.
அது மாதிரி ஏன் சீஃப் மினிஸ்டர் போய் அவங்க கேட்டு உட்காந்து ஒவ்வொரு வந்து அமைச்சர்கிட்ட போய் கேட்டால் நம்ம சீஃப் மினிஸ்டர் வந்தா இருப்பா கொடுப்பாங்கல்ல.
இப்போ சமீபத்தில் டெல்லிக்கு போனார் முதலமைச்சர், நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிட்டாரு.
ஆமா,
முழு விவரம் வந்து அதுலேருந்து இன்னும் வெளியே வரல.
அதாவது நீங்க எங்க இருக்கணும், உங்களுக்கு வாக்களிச்சிருக்காங்க 40 பேர், 40 நாடாளுமன்றம் இருக்கீங்க, அங்க வாதாடுங்க. அப்புறம் நீங்க வந்து நேர நேரம் பேசுங்க. ஆனா மக்களுக்கு ஒரு பாதிப்புன்னு வரும்போது அவங்களுக்கு தங்கு தடையெல்லாம் சேர்த்து என்ன வழி இருக்கோ, ஆடுற மாட்டை ஆட்டி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும், அதுதானே சார்.
பாருங்க, எம்ஜிஆர் அந்த விஷயத்துல தெளிவாக இருந்தார். மத்தியில் இருக்கிற அரசோடு இணக்கமாக செல்ல வேண்டும் மக்கள் நலனுக்காக.
எது எப்போது எப்படி எவ்வாறு எந்த வகையில் இதை கத்துக்கணும் சார் ஆட்சியாளர். நம்ம எதை செய்யணும், எப்படி எதிர்த்து பேசணும், எந்த நேரத்துல பேசணும், எப்படி போராடணும், அது எந்த வீரியத்துல போடணும், எந்த நேரத்துல போராடணும்.
அதை கலைஞர் கரெக்டாக வந்து பயன்படுத்திப்பார். ஏன்னா எமர்ஜென்சி கொடுமைப்படுத்தப்படுறாங்க.
அடுத்தது வைக்கிறார் கூட்டணி.
80ல கூட்டணி வைக்கிறார், நேருவின் மகனே வருக நிலையான ஆட்சி தருக அப்படின்னு
பிஜேபியோட ஒண்ணுமே எங்க கொள்கையில நாங்க மதமாக இல்லை, நாங்க அவங்க கூட கூட்டணி வைக்கிறார்.
கூட்டணி வைக்கிறார் 98ல. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா
அது செய்யணும் சார்.
அந்த ஒரு அரசியல் தந்திரம் தேவை இருக்கு.
அதான் என்னன்னா, மக்கள் நீங்க சார் உங்களை நம்பி மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. நீங்க என்ன ஒரு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, it is the paramount duty of the state government to infuse confidence to the public. அதாவது ஆட்சியாளருடைய தலையாய கடமை என்னவென்றால் மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகின்ற ஒரு அரசாக இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை ஊட்டுகின்ற அரசு அந்த மக்களிடத்தில் நம்பிக்கை பெற்ற அரசாக இருக்க வேண்டும்.
அது முக்கியமான ஒரு வாசகம் நீங்க சொன்ன வந்து.
இது முக்கியம், இது வேணும். இதுதான் நட்சல் நல்லாட்சியின் அடையாளமே இதுதான், மக்களாட்சியின் அடிப்படை தத்துவமே தான். நீங்க பெருசா 10 டேம் கட்டணும்னு அவசியம் கிடையாது. நீங்க நம் தலைவர் சொல்றாரு, ஒரு வார்த்தை ஒரு முதலமைச்சர் பேசுறாருன்னா அது வந்து ஆளுமையா இருக்கணும், அதிகாரப்பூர்வமா இருக்கணும், அத்தாரிட்டேட்டிவா இருக்கணும், மக்கள் மன்றத்தில் பதியக்கூடியதா இருக்கணும், மக்கள் மன்றத்தில் நம்பிக்கைக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அறிவிப்பா இருக்கணும், அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய அறிவிப்பா இருக்கணும், அது மக்கள் வரவேற்கக்கூடிய அறிவிப்பா இருக்கணும், அது தமிழக வளர்ச்சிக்கு உதவக்கூடிய ஒரு கண்ணாடி போன்ற ஒரு அறிவிப்பார். அதுதான் ஆளுங்கட்சி ஆட்சியாளர்களின் அறிவுரை, அறிவிப்பு. நான் சட்டமன்றத்தில் இருக்கும்போது நம்ம சிஎம் வருவாங்க, வந்தோன்னா முதலமைச்சர் 110 நிதிகளை ஒரு அறிவிப்பு விடப்பாருன்னா அறிவிப்பாக இருக்கும்.
அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு 110 அறிவிப்பு.
110 சொல்லுவாங்க. அந்த அறிவிப்பு வந்தால் உடனே அது தீர்மானம் ஆகும். அடுத்த நிமிஷம் அது வந்து இது வரும், அரசு இதழில் வரும், அடுத்த திட்டமாக வந்துடும், அடுத்தது செயல்படுத்தும், அடுத்த இத்தனை நாளைக்கு முடிச்சுட்டு அது திருப்பி அசம்பிளியில் வந்து அந்த திட்டத்தை இப்படி மக்கள் பணியை செய்யுங்க சார். திட்டம் செஞ்சு மக்கள்கிட்ட சொல்லுவாங்க, நான் செஞ்சேனே, நீ கேட்டீங்களே, நான் செஞ்சேன்ல, எனக்கு வாக்கு கொடுங்கன்னு கேட்போம். அப்படிதான் செய்யணும். இதைத்தான் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் தளபதி அவர்கள் செய்ய போறார். நாங்களாம் கூட இருந்து அதை உழைக்க போகிறோம்.
நிச்சயமா
எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு இதை எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்த போது அவர் கூட உறுதுணையாக இருந்து அந்த அந்த தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களுக்கெல்லாம் நம்மளால் ஆன அறிவுரைகளையும் வழிகாட்டியையும் செஞ்சு கொடுத்து அவங்களையும் கூட அணைச்சி ஒரு ஜரூரா, ஒரு ஒட்டுமொத்தமான, ஒரு கலெக்டிவான, ஒரு ஜனரஞ்சமான ஒரு அரசியலாக, ஜனரஞ்சமான ஒரு அரசியல் கட்சியாக, ஜனரஞ்சமான மக்கள் இயக்கமாக இதை வந்து மக்களுக்காக எடுத்து செல்றதுல நம்ம பங்கு கொஞ்சம் இருக்கட்டும் என நம்ம நினைக்கிறோம். அது நடக்கும்னு நினைக்கிறோம்.
பொறுத்து பார்ப்போம். இந்த நிகழ்ச்சி பங்கேற்று கருத்து தெரிவித்தமைக்கு இதய கருத்து நன்றி.
நன்றி, வணக்கம்.